உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே 17ஆம் தேதி நவம்பர்லேருந்து 23ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் உள்ள காலகட்டங்களிலே எப்படி வார ராசி பலன் இருக்க பார்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை உள்ள ஸ்பெல்லில் சித்திரை நட்சத்திரம் என்று கன்னி ராசியிலிருந்து தனுசு ராசிக்குள்ளார மூல நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனின் பிரயாணம் இருக்க போகிறது. அப்படி வரும்போது உங்களுக்கு எப்படியெல்லாம் இந்த சந்திரன் பயனாக இருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக உங்கள் ராசியில் 4ஆம் இடத்திலிருந்து அவருடைய பயணம் 7ஆம் இடத்துக்கு வரைக்கும் வரார். அப்போது கொஞ்ச காலகட்டங்கள் இனிஷியலாக ஒரு 2 நாளைக்கு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகளும், அதுக்கப்புறமா 18ஆம் தேதிக்கு அப்புறமா 19ஆம் தேதியில் கொஞ்சம் காரியங்களெல்லாம் யோசித்து செய்ய வேண்டிய காரியங்களும், அதுக்கப்புறமா செய்யக்கூடிய காரியங்களிலே கொஞ்சம் மகிழ்ச்சியை தரக்கூடிய காரியங்களும், வார கடைசியில் மகிழ்ச்சியோட சுகத்தையும் பெறக்கூடிய விஷயங்களாகவும் சந்திரன் கொடுத்து விடுவார். ரொம்ப நோட்டபுளாக இந்த சூரியனின் பெயர்ச்சியும் இருக்குது. விருச்சிக ராசிக்குள்ளே போகிற கார்த்திகை மாதம்ன்றனால மாலை அணி விழான்னு ஐயப்பனுக்கு மாலை அணிவது அப்படின்னு உண்டு. ஆன்மீகத்தில் நமக்கு நாட்டத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் இது. உங்கள் ராசியில் 3ஆம் இடத்துக்காரர், நன்மையை செய்யக்கூடியவர், இவர் 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். அப்போ பொருள் வரவு அப்படிங்கிற வரவுக்கை ஏற்படுத்தி விடுவார். அது சந்தோஷகரமான விஷயமாக இருக்கும். உங்கள் தந்தை வழியிலும் அதிகாரி வழியிலும் பாராட்டுகள் கிடைக்கும். ஸோ ஆஃபீஸ்லேயும் நல்ல விஷயம் நடக்க போது, வீட்லேயும் ஓரளவுக்கு சுகமான பண வரவுக்கான வாய்ப்பு டெஃபினட்டாக இந்த சூரியனுடைய மூ கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக செவ்வாய் ஆட்சியில் இருக்கிறார். அவரும் ரிணரோக சத்ரு அப்படிங்கிற இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவரும் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறத அஷூர் பண்ணுறார். 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வீண் செலவுகளும் வரும், செலவுக்கேற்ற வரவும் வரும் அப்படின்னு வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களிலே 5ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அவரும் ஆட்சியில் உட்கார்றார். இந்த ஆட்சியில் உட்கார்ந்த சுக்கிரன் புதிய வரவுகள், சுப செலவுகள் இதையும் ஏற்படுத்துவார். அப்போ நிறைய புதிய வரவுகள் எல்லாம் எதிர்பார்க்கலாம். வீட்டில் கல்யாணம்லாம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு கல்யாண காலகட்டங்கள் எல்லாம் இப்போ திகையத்து வாய்ப்பு இருக்குது. அதனால் பூமி லாபம், கல்யாணத்து விஷயத்தில், ஆடை ஆபரணத்தில் இதெல்லாம் நல்ல லாபத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த மூமெண்ட்டில் இருக்குது.
குரு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. தன் பார்வையாலே செவ்வாயும் சூரியனையும் புதனையும் பார்க்க போகிற உங்கள் ராசிநாதன் வக்கரத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரப்பட்டு எந்த காரியம் செய்தீர்களானால் அவமானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமாக நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அவங்கள புல் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேண்டாத வார்த்தைகளெல்லாம் பேசி தொல்லை பண்ணுவதனால் உங்களுக்கு கஷ்டம் வரும். அதை புரிஞ்சுக்கிடுங்க. நண்பர்கள் மட்டும் இல்லை, உங்களை சேர்ந்த உறவுக்காரங்கிட்டையும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணாதீங்க. தாய்மாமன் உறவு ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கக்கிட்டேயும் இந்த விஷமம் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வரக்கூடிய லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டத்தை அழகாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்களாக போய் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழியை உடைக்காமல் இருந்தால் நல்லது. இந்த வாரத்தில் புதன்கிழமை அமாவாசை, 19ஆம் தேதி அமாவாசை வருது. அன்றைக்கு அவசியம் திதி தர்ப்பணம் கொடுப்பவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுத்து முடிங்க. அப்படி யாரும் இல்லைங்க, நாங்களே வந்து பண்ணுறது இல்லைங்க, எங்களுக்கு தாய் தந்தையெல்லாம் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு அவசியம் நண்பகல் 11:45லேருந்து 12:15 வரைக்கும் இந்த பீரியடில் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யுங்க. இந்த தான தர்மங்கள்லாம் எப்படின்னா, ஆர்டியில் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டு வைக்கிற பணம் மாதிரி உங்களுக்கு சேமிப்பாக சேர்ந்து அந்த கர்மாக்களை எல்லாம் கரைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. உங்களால் முடிந்த தானம், அது குழந்தைகளுக்கான படிப்புகளை செலவு, ஆதரவற்ற முதியவர்களுக்கு ஹெல்ப்பு, இல்லை முடியாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்படி என்ன முடியுமோ அவளை ஹெல்ப் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி ஃபைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம், நல்ல புரிந்து செய்யக்கூடிய ஆற்றலை தரும். அதனால் உங்களுக்கு தெளிவான முடிவெடுப்பதற்கு சிறந்த பலன் இந்த விஷயத்தில் அமையும். அவசியம் செய்யுங்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல பலன் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.